தமிழகத்தில் ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இன்று ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. விவரங்கள் என்ன?
தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் காற்று சந்திக்கும் பகுதி என்பது நிலவி வருவதாகவும், குமரிக்கடல் பகுதியிலும் தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் வரையிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளையும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, அதே போல கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் நாளை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இல்லை எனவும், எனினும் ஒரு சில இடங்களில் மட்டும் அதிகபட்சமாக வெப்பநிலை சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.